அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் வந்து இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து வெப்பமானியில் வந்து உணர்த்திறன், அதே நேரத்தில் செம்மை செம்மைண்டி ரெண்டு வகையான கன்செப்ட் இருக்கு. அதாவது என்னென்னா உணர் செம்மையில் என்னென்னா சரியான வாசிப்பை காட்டுறது. என்ன வெப்பமானினா சரியான வாசிப்பு தானே காட்ட போதும் யோசிப்பீங்க. அதாவது சரியான வாசிப்பு ஏன் அது பிழையான வாசிப்பு சரியான வாசிப்பு சொல்கிறேன்டா, இப்போ எம்னு ஒரு திணி இந்த ஒரு கோல் இந்த உபகரணத்தில் இது எம் எம்முன்னு சொல்கிற திணிவிட வெப்பநிலையை வந்து அறிய போகிறோம். நாங்கள் டீட்டான்னு சொல்கிறோம். இந்த டீட்டா நாங்கள் என்ன செய்ய போகிறோம், வெப்பமணியை வச்சு தொடுகை மூலம் வெப்பத்தை அறிய போகிறோம். அப்போ என்ன செய்யும், இந்த இடத்துல என்ன பிரச்சனைண்டா, இந்த எம் இந்த டீட்டா இந்த டீட்டாவை தான் நாங்கள் அளக்க போகிறோம். இப்போ இது வந்து ஏற்கனவே அறை வெப்பநிலையில இருக்கும். இது அதை விட ஒரு கூடின வெப்பநிலை அல்லது கூடின வெப்பநிலையை ஏற்கனவே வைங்களேன். இப்போ என்ன செய்ய போகுது, இது வந்து அறை வெப்பநிலையிலிருந்து டீட்டாவுக்கும் வரப்போகுது. அப்படின்னு என்ன நடக்க போகுதுன்னா, இதில் வந்து இதில் உள்ள வெப்பத்தை வந்து உறிஞ்ச போகுது. உறிஞ்சினதால வெப்பநிலை வந்து குறைய போகுது. அப்போ சரியான வாசிப்பு காட்டுமா? இல்லை. அப்போ என்ன, ஒரு வாசிப்புல ஒரு வித்தியாசம் ஒன்று ஏற்படும். நூறு பாகை செல்சியஸ் ஆயிருந்துச்சுன்னா சம்டைம் தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி எட்டுன்னு ஒரு சின்ன வித்தியாசத்தை ஏற்படுத்தும். அது அப்போ செல்வாக்கு செலுத்துறது வந்து என்னத்து, அது செல்வாக்கு செலுத்துறது என்னன்னா ஹெச் சமன் எம்சி டீட்டா. இது என்ன, இது வந்து இரசத்திர திணிவு, இது வந்து இரசத்திர தன்வெப்ப கொள்ளளவு, இது வந்து டீட்டா வெப்பநிலை உயர்ச்சி, அது அறை வெப்பநிலையிலேருந்து எவ்வளவு உயருது. இந்த இடத்துல வந்து நாம கட்டுப்படுத்தலுமா, இதை கட்டுப்படுத்தலுமா? அறை வெப்பநிலையிலேருந்து அந்த டீட்டா மட்டும் நமக்கு கட்டுப்படுத்த இயலுமா? இதை கட்டுப்படுத்த இயலாது. உறிஞ்சப்படுற வெப்பநிலையில இதை கட்டுப்படுத்த இயலாது. அதனால வெப்பநிலை சக்தியை குறைக்கணும்னா இதை ஒரு மாறிலியாக தான் இருக்குது. இப்போ நமக்கு சக் சக்தி உறிஞ்சப்படுற சக்தியை குறைக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வேற ஒரு நல்ல ஒரு சாய்ஸ் தான் எம் திணிவு. அப்போ திணிவு அப்போ என்ன, ரசத்துல திணிவை குறைத்தோம்னா உறிஞ்சப்படுற சக்தி வந்து குறையும். அப்போ அது என்ன, செம்மை. அது திணிவு சம்மந்தப்படுது இன்னைக்கு என்னத்துக்கு, செம்மைக்கு. அப்படி நம்ம முதல்ல செம்மையை பார்ப்போம். பிறகு நாங்கள் உணர்த்திறனை விளக்கம். இங்கே பாருங்க, ரெண்டு இது தந்தீங்க, ஏபி, இது ஏ, இது பி. ரைட். ஏல இங்கே பாருங்க, திணிவு குறைந்த ரசம் இருக்கு, அதாவது கனவளவு குறைந்த ரசம். ஏன் திணிவு கனவளவு எல்லாம் வந்து தானே, இது கனவளவு கொஞ்சம் கூடினது. இந்த இடத்துல வந்து ஆறை சமனான ஆர் ஏ வந்து ஆர்பிக்கு சமனாக இருக்க போகுது. அது நினைச்சா சமனான, அது சமன் இல்லாட்டி பிரச்சனை இல்லை. செம்மைக்கு வந்து குமிழ், குமிழ் என்ன, இந்த திணிவு தான் சம்மந்தப்படுது. இப்போ இந்த இடத்துல நான் இந்த குமிழுக்கு என்ன போடலாம், இல்லை எம், இந்த இதில் வந்து நான் திணிவையே நான் சம்மந்தப்படுத்துறேன். எம் ஏ வந்து ஏ வந்து சின்ன பெருமானமைக்கு, எம்பி வந்து பெரிய பெருமானமைக்கு. ஆகவே இந்த இதில் வந்து செம்மை வந்து யாருக்கு கூட, ஏ தான் கூட. அப்போ வந்து ஏசி செம்மைக்கு ஏசிஏ வந்து பெருசு ஏசிபி. ஏன் திணிவு கொஞ்சம் ஆகிறதால அது உறிஞ்சப்படுற சக்தி வந்து குறைய, அது கொஞ்சம் ஒரு அளவுக்கு சரியான வாசிப்பை காட்டும். சரியா நூறு சதவீதம் சரியா காட்டாது. ஆனா செம்மை இது ரெண்டையும் ஒப்பிடக்கூட இதுக்கு வந்து செம்மை கூட. அப்ப என்ன, குமிழ் சின்னதா இருந்தா செம்மை அதிகரிக்கும். ஓகே, அப்ப இந்த செம்மை ஓகே. அடுத்து என்ன பிரச்சனை? ரைட், நாங்க இப்ப ரெண்டாவது என்ன பார்க்க போறோம், உணர்த்திறன். உணர்த்திறன் என்ன, சென்டசிவ். இப்போ என்னன்னா துலங்கல். இந்த இடத்துல நாங்க என்ன தூண்டல் ஒன்றை கொடுக்க போறோம், அதுல துலங்கல் ஒன்று ஏற்பட போகுது. அதாவது என்ன, வெப்பநிலை நாங்க தூண்டலா கொடுத்தோம்னா இதுல மாற்றம் என்ன வாய்க்கும், இரசம் வந்து விரிவடைஞ்சு ஒரு வாசிப்பை காட்ட போகுது. அப்ப இந்த இடத்துல எஸ் சமன் என்னத்துக்கு சமனாயிக்கும்னா, நாங்க வந்து தூண்டல் ஒன்றை கொடுக்குறோம், அது துலங்கல், அது துலங்கலின் கீழ் தூண்டலாயிக்கும். Delta L over delta theta. அதாவது சின்ன வெப்பநிலை கொடுத்தாலும் நல்ல விரிஞ்சிச்சுன்னா, நல்ல விரிவை ஒன்று தந்துச்சுன்னா அது உணர்த்திறன் கூடினது. அதாவது சின்ன ஒரு ஆளுக்கு பேச்சு கொடுத்தாலே அவர் பயந்துருவாரு, சின்னதை திட்டினாலும் அழுந்துருவாங்க. அப்படின்னா என்ன, உணர்த்திறன் கூடினவங்க. அப்ப இது என்ன, சின்ன வெப்பநிலை கொடுத்தாலும் அவங்க வந்து பெரியோர் வாசிப்பை தாராங்கண்டா, பெரியோர் நமக்கு வந்து வித்தியாசத்தை ஏற்படுத்தி தாராங்கண்டா, அது என்ன உணர்திறன் கூடினது. அப்ப என்ன, S seven delta L over delta theta. Okay, நான் வளமையா கனவள விரிகைக்கு ஒரு சமன்பாடு படிப்போம். டெல்டா we சமன், அதாவது கனவளவு மாற்றம் சமன் ஆரம்ப கனவளவும் ஒரு மாறிலியோட டெல்டா டீட்டாவோட டெல்டா டீட்டாவோட தங்கும். இந்த இடத்துல என்ன, கனவளவு விரிகை வந்து கனவளவு அதிகரிக்கலாம், ஆரம்ப கனவளவு அதிகரிச்சுச்சுன்னா டெல்டா we வந்து அதிகரிக்கும். இது வந்து ஒரு மாறிலி, இரசத்துக்கு ஒரு மாறிலி ஆயிக்கும், மதுபானத்துக்கு ஒரு மாறிலி ஆயிக்கும், வேற நீருக்கு ஒரு மாறிலி ஆயிக்கும். டெல்டா டி வெப்பநிலை வித்தியாசம், எவ்வளவு வெப்பநிலை கூட கொடுக்கிறோம் அதிகரித்து. அப்ப எங்களுக்கு இது வெப்ப கனவளவு மாற்றத்தை நாங்கள் எப்படி போடலாம், delta L delta L over ஏன்னு போடலாம். ஏ என்ன, இதோட குறுக்கு வெட்டு பரப்பளவு, இந்த மயத்துளை குழாயின் குறுக்கு வெட்டு பரப்பளவு. வி வியாக இருக்கும்.
வி ஆக இருக்கும். அப்போ கேமா ஓவர் டெல்டா டீட்டா. இப்போ இதில் என்ன பிரச்சனைடா, சாரி, இது ஏ வந்து பெருக்கப்படும், டெல்டா எல் ஓவர் ஏ ஆக இருக்கும். இதில் என்ன பிரச்சனைடா, நாங்கள் விக்கும் எல் ஓவர் ஆரம்ப எல் ஓவர் ஏன்னு நாங்கள் எல் தர ஏன்னு பெருக்கிட்டுருவோம். ஆனால் அது அப்படி இல்லை. ஏன் வி வந்து என்ன ஒரு கனவளவாக தான் இருக்கும் இந்த இடத்துல. இதில் குறுக்கு வெட்டு பரப்பளவு, இதே குறுக்கு வெட்டு பரப்பளவு வைக்கிறது, இதில் குறுக்கு வெட்டு ஒரு வித்தியாசமான குறுக்கு வெட்டு. இப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் வின்னு எடுப்போம், we not அல்லது வி. அப்போ நாங்கள் delta L over delta theta எடுக்கிறோம்டா, delta L over delta theta, delta theta எடுத்தோம்னா என்ன வரும்? We gamma over ஏ ஆக இருக்கும். அப்போ V over gamma, V gamma over A வந்து என்னத்துக்கு சமனாக இருக்கும்? உணர்திறனுக்கு சமனாக இருக்கும். இந்த சமன்பாடு தெரிஞ்சிருக்கும். அவை உணர்திறன் வந்து எதுல தங்குதுண்டா, குறுக்கு வெட்டு பரப்பளவுல தங்குது. இப்போ இங்கே பாருங்க, இதுல ஆர்ஐ ஆர்ஐ இது வந்து ஆர் ஆர் ஏ வந்து ஆர் சி வந்து என்ன சின்னதாக்கி, ஆர் சி வந்து சின்னதாயிருக்கு ஆர் டியை விட ஆர். அதே நேரத்தில் வி வந்து சமனாக்கி, அப்போ எம் எம்சி வந்து சமனாக்கி எம்டியை விட. நான் வந்து இந்த குமிழில உள்ள திணிவை சொல்கிறேன். அப்படின்னா இந்த உணர்திறன் எஸ் சி வந்து உணர்திறன் கூட காட்டும். ஏன்? குறுக்கு வெட்டு பரப்பளவு சின்னதாகிக்கிறதால உணர்திறன் வந்து கூட வைக்கும். எஸ் சி வந்து பெருசு எஸ் டியை விட. ஏன்? சரிதானே? இப்போ இந்த இடத்துல பாருங்க, செம்மைக்கு என்ன கனவளவு சின்னதாக இருந்துச்சுன்னா செம்மை அதிகம், இதில் குறுக்கு வெட்டு பரப்பளவு சின்னதாக இருந்தால் செம் இது உணர்திறன் அதிகம். ஆனால் இங்கே பாருங்க, இந்த சமன்பாடில் வின்னு ஒன்று வருது. இந்த வி இந்த வி என்னத்தை சொல்லுது? இந்த திணிவை தான் காட்டுது. இந்த திணிவு இந்த திணிவு குமிழியின் ஆரை, குமிழியின் கனவளவு, குமிழியின் கனவளவு சமனாக இருந்தால் தான் இந்த இது சரி உணர்திறனுக்கு வந்து குறுக்கு வெட்டு பரப்பளவுக்கு நேர் விகித சமனாக இருக்கும். அதாவது நேர்மாத விகித சமனாக இருக்கும். உணர்திறன் வந்து ஆறை குறைந்தால் உணர்திறன் கூடும். அப்ப இந்த இடத்துல என்ன கனவளவோடையும் தங்குது உணர்திறன். அப்படின்னு என்ன ஆறை சமனாயிருக்கு, ஆறை சமனாயிருக்கு, கனவளவு பெருசாயிருக்கு. இப்ப இந்த இடத்துல இதுக்கு நாங்கள் உணர்திறன் போட்டோம்டா ஆறை சமனாகி கனவளவு பெருசா இருந்துச்சுன்னா உணர்திறன் கூட. இதுக்கு நாங்கள் உணர்திறனை பத்தி உணர்திறன் தலை போட்டு குறுக்கு வெட்டு பரப்பளவு நாங்கள் பார்த்துட்டோம். உணர்திறன் என்னத்துலையும் தங்கும், கனவளவுலையும் தங்கும். அப்ப இந்த இடத்துல வந்து எஸ் இதுல வந்து உணர்திறன் யாருக்கு கூட? பிக்கு. ஏன்? திணிவு கூடுறதால, அதாவது கனவளவு கூடும். ஆகவே உணர்திறன் பிக்கு கூட. அப்ப எஸ் ஏ வந்து உணர்திறன் குறைய எஸ் பியை விட. ஏன்? பி வந்து உணர்திறன் கூட. காரணம் என்ன? கனவளவு அதிகரிக்குது, கனவளவு அதிகரிக்குது, ஆறை சமனாக்கி. இந்த இடத்துல வந்து ஒரு டெல்டா டீட்டா வித்தியாசம் இருக்கக்கூடாது. இது வந்து அதிகமான டெல்டா we அதிகரிக்கும், டெல்டா எல் ஆகவே அதிகரிக்கும். ஆகவே உணர்திறன் குமி இதுக்கு வந்து உணர்திறன் பெருசு, பட் செம்மை குறைய. இது பாருங்க, உணர்திறன் பெருசாக்கி ஆனா செம்மை இல்லை. இதை பாருங்க, உணர்திறன் வந்து குறைய. ஏன் உணர்திறன் குறைய பட் செம்மை அதிகம். ஆனா இதுல வந்து என்ன, செம்மையில வந்து உணர்திறன், இதுல செம்மை என்ன, செம்மை வந்து வி மாறாது தானே. ஆகவே செம்மை வந்து சமனாயிக்க போகுது. செம்மை வந்து என்னத்துல தங்கும்? குமிழில் மட்டும். உணர்திறன் வந்து குறுக்கு வெட்டு பரப்பளவு அல்லது குறுக்கு வெட்டு பரப்பளவு மாற்றக்கூடிய ஆரை அல்லது விட்டம் அதோடையும் அதே நேரத்துல என்னத்துலையும் தங்கும், ஆரம்ப ஆரம்ப கனவளவு, அதாவது குமிழின் கனவளவுலையும் தங்கும். இது வந்து தெளிவா விளங்கிச்சா? இதுதான் பொதுவா வந்து கூற்று கேள்விகள்ல வார ஒரு வினா இதுல Heat சாப்டர்ல. ரைட்.